நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் தேர்வு வாரியம் கடந்த ஆண்டு நடத்திய முதல் தேர்வு வட்டார கல்வி அலுவலர் தேர்வு. சோ இந்த தேர்விற்கு பயிற்சி மேற்கொண்டு தேர்வு எழுதி வெற்றி பெற்று பணிக்காக காத்து கொண்டு இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு ஆசிரியர் தேர்வு வாரியம் நேற்று வெளியிட்டிருக்கக்கூடிய முக்கிய செய்தி குறிப்பை பற்றிய தகவலை தான் நாம் காண இருக்கிறோம். இந்த தேர்விற்கு வந்து பாத்தீங்கன்னா ஆசிரியர்களுடைய தெரிவு பட்டியல் ப்ரொஃபஷனல் செலக்ஷன் லிஸ்ட் ஆனது டிஆர்பியின் சார்பாக வெளியிடப்பட்டுள்ளது. ஸோ இதுல ரெண்டு விதமான தகவல் கொடுத்திருக்காங்க. ஒன்று வந்து பாத்தீங்கன்னா பிரஸ் நியூஸ் கொடுத்திருக்காங்க, இன்னொன்னு ப்ரொஃபஷனல் செலக்ஷன் லிஸ்டோட டீடைல் கொடுத்திருக்காங்க. ஸோ ரெண்டையுமே ஆசிரியர்கள் பயன்படுத்திக்கலாம். பிரஸ் நியூஸை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா இதுல சொல்லியிருக்கக்கூடிய தகவல் உங்களுக்கு A to Z எல்லாமே 2019 20, அதே மாதிரி 21 22 ஆண்டுக்கு வட்டார கல்வி அலுவலர் தேர்வு காலி பணியிடங்களானது 33. கடந்த ஆண்டு என்ன செஞ்சாங்க, ஜூன் 5ஆம் தேதி நோட்டிபிகேஷன் கொடுத்திருந்தாங்க. அது மட்டும் இல்லாம எக்ஸாம் எல்லாமே முடிச்சு கிட்டத்தட்ட 42,716 ஆசிரியர்கள் வந்து பாத்தீங்கன்னா என்ன செஞ்சாங்க, ஆன்லைன் மூலம் விண்ணப்பித்து 35,403 ஆசிரியர்கள் தேர்வு எழுதியிருந்தாங்க. ஸோ அதற்கு பிறகு உங்களுக்கு ரிசல்ட் அதுல எடிட் ஆப்ஷன் கொடுத்து டீடைல் ஃபுல்லாமே இங்க என்ன செஞ்சிருக்காங்க, கொடுத்திருக்கிறாங்க. 9/11/2023 இதற்கான ரிசல்ட் வெளியிடப்பட்டு ஸோ ஆசிரியர்களுடைய சான்றிதழ் பதிவேற்றம் செய்யப்பட்டு 14/12/2023 அன்று 50 பதினாடுனர்கள் மற்றும் 4/12 4/1/2024 14/12/2023 50 பணிநாடுனர்களும் 4/1/2024 ஒரு பணிநாடுகள் மற்றும் 51 பணிநாடுனர்களானது சான்றிதழ் சரிபார்ப்பிற்கு அழைக்கப்பட்டு வட்டார கல்வி அலுவலருக்கான பணி தேர்விற்கான சான்றிதழ் சரிபார்ப்பு முடிவடைந்து 33 இன சுழற்சிக்கான பணி நாடுனர்களின் தற்காலிக தெரிவு பட்டியல் ப்ரொஃபஷனல் செலக்ஷன் லிஸ்ட் விவரமானது ஆசிரியர் தேர்வு வாரிய இணையதளத்தில் 12/1/2024 அன்று வெளியிடப்பட்டுள்ளது. சோ இதை ஆசிரியர்கள் பணிக்கு தேர்வாகி இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் பயன்படுத்திக்கலாம். சோ அது மட்டும் இல்லாம அந்த லிஸ்ட் என்ன, சோ அந்த டீடைல்ஸை நம்ம பார்க்கும் பொழுது உங்களுக்கு 33 ஆசிரியருக்கான டீடைல் ஆனது இங்க என்ன செஞ்சிருக்காங்க, ஃபுல்லா கொடுத்துட்டாங்க. அவங்க எடுத்திருக்கக்கூடிய மார்க், ஸோ கம்யூனிட்டி எல்லா டீடைல்ஸுமே வந்து பாத்தீங்கன்னா இதுல தெள்ள தெளிவாக உங்களுக்கு என்ன செஞ்சிருக்காங்க, கொடுத்திருக்கிறாங்க. ஸோ ஆசிரியர்கள் இந்த தகவலை பயன்படுத்திக்கலாம். ஸோ இதுல ஒவ்வொருடைய பேரு அவர்களுடைய என்ரோல்மெண்ட் நம்பர் கொடுத்துட்டாங்க. 33 ஆசிரியர்கள் வட்டார கல்வி அலுவலர் தேர்விற்கு தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளனர். இதுதான் TRB வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தி குறிப்பு. தேர்வுக்கு பயிற்சி மேற்கொண்டு தேர்வு எழுதி வெற்றி பெற்று பணிக்கு செல்லக்கூடிய ஆசிரியர்களுக்கு சுபிக்குழுவின் சார்பாக வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். இது போன்ற பயனுள்ள கல்வி தகவல்களை நாள்தோறும் பெற்றிட சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.